டாக்கா விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்தியாவில் இருந்து தீக்காய நிபுணர் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு விரைவில் பங்களாதேஷ் செல்ல இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரி வளாகத்தில் விமானப்படை பயிற்சி விமானம் திங்கட்கிழமையன்று மோதி வெடித்து தீப்பிடித்ததில் 31 பேர் உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்த 165 பேர் 10 மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர். இந்நிலையில் டாக்காவில் நடந்த துயரமான விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்ததோடு ஆதரவு மற்றும் தேவையான உதவிகளை இந்தியா வழங்கும் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தீக்காய நிபுணர் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழு விரைவில் டாக்கா செல்ல இருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தேவைப்பட்டால் இந்தியாவில் கூடுதல் சிகிச்சை மற்றும் சிறப்பு சிகிச்சைகளை மேற்கொள்ளவும் அவர்கள் பரிந்துரைப்பார்கள் என்றும் தெரிவித்தனர்.